அனைவருக்கும் வணக்கம். இந்த கோபுர கலசத்தில் வந்து தானியம் வந்து வைக்கிறாங்க. நிறைய பேருக்கு தெரியாது அதில் என்னென்ன தானியம் வைக்கிறாங்க. நெல், கம்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சோளம், மக்காச்சோளம், சாமை, எள். இது வந்து அந்த ஊரில் வைக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டாக்க, இந்த வரகு வந்து மின்னல் அடித்தா தாங்குகிற சக்தி இருக்காம். அந்த அளவுக்கு ஆற்றலை பெற்றதாம் அந்த வரகு. அந்த காலத்திலே வந்து இது தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்த நுட்பம் வந்து மிகவும் சரியான விஷயம் என்று இப்போதுள்ள அறிவியல் கூறுகின்றன. அதாவது இயற்கை சீற்றத்தினால் விவசாயங்கள் அழிந்து போனாலும் மீண்டும் விவசாயம் செய்ய தானியங்களை கோபுர கலசத்தில் இருந்து எடுத்து பயன்படுத்தலாமா. இந்த தானியங்களின் திறன் வந்து பன்னெண்டு வருஷம் வரை தாக்குப்பிடிக்கக்கூடியதாம். அதன் பிறகு தானியங்கள் தன் சக்தியை இழந்து விடுமாம். அதனால தான் பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா வந்து கொண்டாடுறாங்க. கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்களை அகற்றிவிட்டு புதிய தானியங்கள் நிரப்புகிறாங்க, புதிய தானியங்களை நிரப்புகிறாங்க. இது நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது, தெரிஞ்சுக்குங்க.